வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான செவன் சீட்டர் MPV ரக கார் ஒன்றில் இப்போ வந்து எலக்ட்ரிக் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அதை பற்றியும் அதே மாதிரி கியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு முக்கியமான காரில் இவி அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி இந்த கார் வந்து இந்தியாவில் ரீசெண்டாக விற்பனைக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்க ஒரு காரு. இந்த கார் மாடலில் இப்போ வந்து இவி மாடலையுமே டெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக ஹோண்டா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எஸ்யூவியை கண்டிப்பாக நாங்கள் வந்து விற்பனைக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்சமயம் ஹோண்டா கிட்ட எலிவேட் அப்படிங்கிற ஒரே ஒரு எஸ்யூவி மட்டும்தான் வந்து இருக்குது. அதை விட இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டமாக அதை விட இன்னும் கொஞ்சம் வசதிகளோட நல்ல கேபின் ஸ்பேஸோட இன்னொரு எஸ்யூவி கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும் அதே மாதிரி ஒரு செவன் சீட்டர் MPV ரக எலக்ட்ரிக் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. பெரும்பாலும் இந்த வீடியோ வந்து ஒரு செவன் சீட்டர் இவி கார்கள் பற்றி தான் வந்து அதிகமான இன்ஃபோ வந்து இருக்க போகுது. ஒன் பை ஒன்னாக வந்து பார்ப்போம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா maruti suzuki நிறுவனம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அடுத்தடுத்து கார்களை தொடர்ந்து விற்பனைக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பவர் ட்ரெயின் ஆப்ஷனும் வந்து மல்டிப்புளாக கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல், சிஎன்ஜி, ஹைப்ரிட், இவி இந்த மாதிரி எல்லா பவர் ட்ரெயின்லையுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்தியாவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்லா மூவிங்கில் இருக்க ஒரு மாடல் தான் Ertiga. எர்டிகாவில் இப்போ வந்து இவி மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்னும் வந்து அந்த இவி மார்க்கெட்டுக்குள்ளே maruti suzuki நிறுவனம் ஃபுல்லாக வந்து கால் பதிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ டிசம்பரில் தான் இ விட்டாரா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த இ விட்டாரா காரை தொடர்ந்து செவன் சீட்டர் Ertiga காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. அதாவது அவங்களுடைய எலக்ட்ரிக் வேரியண்ட் அப்படின்னு போகிறப்ப அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வேறு மாதிரி இருக்குது. ஜென்ரலாக maruti suzuki அப்படின்னாலே நம்ம ஐசி இன்ஜின் எடுத்துக்கிட்டோம்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்கள், சின்ன கார்கள், இந்த மாதிரி கார்களை தான் தொடர்ந்து லான்ச் பண்ணுவாங்க. பட் எலக்ட்ரிக் செக்மெண்ட் அப்படின்னு போகிறப்ப பெரிய கார்கள் பக்கம் வந்து போயிட்டாங்க. இப்போ இ விட்டாரா எடுத்துக்கிட்டோம்னா மிட் சைஸில் வரக்கூடிய எஸ்யூவி ரக காரு, அடுத்ததாக Ertiga MPV ரக காருக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ இதில் டிசைன் பற்றி பார்த்தோன்னா Ertiga இவி பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்ம ஐசி இன்ஜின் Ertiga எப்படி இருக்குமோ அதே மாடலை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன கிரில் செட்டை மட்டும் வந்து க்ளோஸ்டு டைப்பில் இருக்க போகுது. அலாய் வீல்ஸ் வந்து புதுசாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து சார்ஜிங் ஸ்லாட் வர மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரண்ட் டிசைன் மட்டும் வந்து மாற்றுவாங்க. பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய மாடலை பேஸ் பண்ணி தான் வரப்போகிற இவி கார் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கேபின் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபீச்சர்ஸுக்காக இன்னும் கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணலாம். பிக் பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுக்கலாம். Ventilated seat, wireless charging pad, wireless connectivity, இந்த மாதிரி சில ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா புதுசாக நமக்கு வந்து ஆட் ஆகும். பேட்டரி பேக்னு எடுத்துக்கிட்டோன்னா நாற்பத்தி ஒன்பது கிலோ பேட்டரி பேக் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த காரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டு அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. அடுத்த அப்டேட், கியா நிறுவனமும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரில் இப்போ வந்து இவி அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ரீசெண்டாக தான் கியா நிறுவனத்தில் சைரோஸ் அப்படிங்கிற காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. சைரோஸ் பொறுத்த வரைக்கும் பாக்ஸி டைப்பில் வந்து இருக்கும். டிசைனுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு வந்து கேபின் ஸ்பேஸ் நல்லா வசதியாக இருக்கிற மாதிரி கார் வே வா வேணும் அப்படின்னா சைரோஸ் வந்து உங்களுக்கு ஏற்ற ஒரு ஆப்ஷனாக வந்துருக்கும். இப்போ இந்த சைரோஸ் காரில் இவி காரை அவ நமக்கு இந்தியாவில் வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாதிரி தென் கொரியாலையுமே பார்த்தீங்கன்னா இந்த இவி காரை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து சார்ஜிங் போர்ட்டை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைடில் வந்து வர மாதிரி கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் சைடில் பம்பர் கிட்ட வர மாதிரி சார்ஜிங் போர்ட் வந்து கொடுக்குறாங்க. பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு கிலோவாட் மற்றும் நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் ரெண்டு பேட்டரி பேக் வந்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் நாற்பத்தி ரெண்டு கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும். அதேமாதிரி நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அநேகமாக இந்த கார் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இவி காராக இருக்க போகுது. ஏன்னா கியா நிறுவனத்தில் இப்போதைக்கு விற்பனையில் இருக்கக்கூடிய இவி கார்கள் எல்லாமே ப்ரைஸ் வந்து அதிகம். உதாரணத்துக்கு நம்ம வந்து இவி நைன் கார் எடுத்துக்கிட்டோம்னா அந்த காருடைய ஆரம்ப விலையே ஒன்று புள்ளி முப்பது கோடி வந்து வரும். இவி சிக்ஸ் போனோம் அப்படின்னா அறுபத்தஞ்சு லட்சம் வந்து வரும். அதேமாதிரி கேரன்ஸ் கிளாவிஸில் இவி வந்து வச்சுருக்காங்க. அந்த காருடைய ஆரம்ப வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து பதினெட்டு லட்சம் வந்து போகும். ஆனால் வரப்போகிற சைரோஸ் காரை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு கொண்டு வரதா வந்திருக்காங்க. இந்த கார் விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா டாடா நெக்ஸான் இவி, வின்சர் இவி இந்த மாதிரி கார்களுக்கு கடுமையான போட்டியை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த அப்டேட் போனோம் அப்படின்னா ஹோண்டா நிறுவனம் சிஆர்வி காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. தற்சமயம் குளோபலாக விற்பனையில் இருக்கக்கூடிய சிஆர்வி காரை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் கார் வந்து விற்பனையில் இருக்குது. பெரும்பாலும் வந்து உலகம் முழுக்க நம்ம வந்து ஹோண்டா கார்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா பல ஜென்ரேஷன் அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா குளோபலாக எடுத்துக்கிட்டோம்னா பல கார்கள் இந்த மாதிரி பல ஜென்ரேஷன் அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்தியாவில் அந்த மாதிரி சொல்லணும்னா சிட்டி கார் வந்து மல்டிபிள் ஜென்ரேஷனாக கடந்துமே இன்னும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய சிஆர்வி இல்லாமல் இந்த இப்போ இருக்க சிஆர்விலே அடுத்த அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அது வந்து செவன்த் ஜென்ரேஷன் மாடல். அந்த செவன்த் ஜென்ரேஷன் மாடலை தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த மாடல் வந்து பெரும்பாலும் ஹோண்டாவில் வந்து சிவிக் இருக்குது, அதே மாதிரி அக்கார்டு வந்து இருக்குது. இந்த ரெண்டு கார்களை பேஸ் பண்ணி இந்த ரெண்டு காரில் இருக்க மெயின் திங் அந்த பேசிக் எலமெண்ட் எல்லாமே வந்து வரப்போகிற சிஆர்வி காரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் two point zero litre direct injection petrol engine வந்து கொடுக்குறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஹை வோல்டேஜ் பேட்டரி பேக் ஒன்றும் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து புதிய ஜென்ரேட்டர் மோட்டாரும் வந்து இன்ஜினோட வந்து கனெக்ட் ஆகும். ஸோ வந்து ஒரு ஹைப்ரிட் இன்ஜினாக தான் இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. ஆல்வீல் டிரைவ் சிஸ்டம் அந்த ஒரு ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய இப்போ விற்பனையில் குளோபலாக இருக்கக்கூடிய சிஆர்வி காரை விட வரப்போகிற மாடல் இந்தியாவில் விற்பனைக்கு வரப்போகிற மாடல் வந்து ஒரு தொண்ணூறு கேஜி கிட்ட லைட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இன்டீரியராக போனோம் அப்படின்னா சில விஷயங்களை வந்து மாற்றுறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய மாடலில் ஒன்பது இன்ச்சில் வந்து டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி பதினஞ்சு இன்ச்சில் வர மாதிரி வந்து மாற்றுறாங்க. அதே மாதிரி steering column mounted gear shifter வந்து வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து சென்டர் கன்சோலில் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி சீட்டிங் கான்ஃபிகரேஷன் பொறுத்த வரைக்கும் குளோபலாக வந்து அஞ்சு சீட்டர் ஏழு சீட்டர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கான்ஃபிகரேஷனில் வந்து கிடைக்குது. அதே மாதிரி இந்தியாவில் விற்பனைக்கு வரும்போது அந்த ரெண்டு கான்ஃபிகரேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிசைன் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சுன்னா ஃபோக்ஸ்வாகன் டைரன், ஸ்கோடா கோடியாக் இந்த மாதிரி கார்களுக்கு வந்து கடுமையான போட்டியை வந்து ஏற்படுத்தும். ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா வியட்நாம் நிறுவனம் வந்து எம்பிவி ரக செவன் சீட்டர் கார் மாடலை நம்ம இந்தியாவில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. லிமோ கிரீன் அப்படிங்கிற ஒரு காரை வந்து வியட்நாமில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க ரீசெண்டாக. அந்த காரை வந்து இந்தியாவில் விற்பனைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் வந்திருக்காங்க. இப்போ வந்து ஃபுல்லாக மறைச்சி வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம பார்க்குறப்ப ஒரு அப்ரைட்டான ஸ்டாண்ட்ஸ் நமக்கு வந்து தெரியுது. ரொம்ப ஸ்லீக்கான டெய்ல் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஹவுஸ் வந்து நல்லா பெருசாக வர மாதிரி வந்திருக்கு. அலாய் வீலோட டிசைன், அதேமாதிரி டெயில் கேட் பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஆல்ரெடி வந்து ப்ரோட்டோடைப்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்குது. அதில் பெருசாக வந்து அவங்க வந்து சேஞ்ச் பண்ணலை. மூணு ரோ சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து வரும். அதுவும் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கிற மாதிரி தான் இந்த காரில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த காருடைய லென்த்து பார்த்தோம்னா நாலு புள்ளி எழுபத்தி நாலு மீட்டர் வந்து வரும். வீல் பேஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது எம்எம் வந்து வரும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி எழுபது எம்எம் வந்து கொடுக்குறாங்க. நம்ம இந்தியன் ரோடுக்கு ஏற்ற மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போலாம் வந்து ஃபேமிலியாக டூர் போகிறது அதிகமாயிருச்சு. அப்போ அந்த வகையில் வந்து நல்ல ஸ்பேஷியஸான ஒரு எம்பிவி ரக காராக இந்த வரப்போகிற லிமோ கிரீன் காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் அறுபது புள்ளி ஒரு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. இரநூத்தி ஒரு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. இரநூத்தி எண்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஃப்ரண்ட் வீல் டிரைவ் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகலான்னு சொல்கிறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. பத்துலேருந்து எழுபது பர்சன்டேஜ் சார்ஜ் ஆகுறதுக்கு வெறும் முப்பது நிமிஷம் தான் ஆகுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்டீரியராக போனோம் அப்படின்னா பத்து புள்ளி ஒரு இன்ச்சில் infotainment system, leather seat upholstery, முந்நூற்றி அறுபது degree camera, floating centre console இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வரும். இந்தியாவில் ஆல்ரெடியே விற்பனையில் இருக்கக்கூடிய பிஒய்டி இமேக்ஸ் செவன் மற்றும் கியா கேரன்ஸ் கிளாவி சிவி இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. இந்த வரப்போகிற லிமோ கிரீன் காரை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அநேகமாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.